வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடி மாவட்டத்தை இந்த உலகமே திரும்பி பார்க்கச் செய்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கலைச்சுடர் மணி சே ஜெகஜீவன் அவர்கள் நடத்திய மாபெரும் தமிழண்டா சங்கமம் நிகழ்ச்சியோட சிறப்பு கண்ணோட்டம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த விழாவின் தலைமை விருந்தினர் யார் கலந்து கொண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் கீச்சா ஜீவன் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டாங்க. மற்றும் மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் சண்முகையா எம்எல்ஏ அவர்கள் மற்றும் ஏராளமான பல லட்சக்கணக்கான கலைஞர்கள் இந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை ஒட்டி தமிழ்நாட்டின் கலை பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக நாட்டுப்புற கலைஞர்களும் புத்துயிர் ஊட்டும் வகையில் தமிழண்டா சங்கமம் சார்பில் ரெண்டு நாட்கள் புனித மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. திரு இருதய சகோதர சபை துணை உயர்திரு தலைமை பெனிட் தலைவர் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். இதோடைய சிறப்பு கண்ணோட்டத்தை நம்ம தொடர்ந்து பார்த்து எல்லாருமே நம்ம இவங்களை பாராட்டலாங்க.